இங்கு தோன்றியவைகளை ஸ்பேஷியோ டெம்பரல் ரியாலிட்டி அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுறாங்க. தோற்றத்துக்கு வந்தவைகளை. ஸ்பேஷியோ டெம்பரல்னா என்ன? தேசத்தாலையும் ஒரு இடத்தாலையும் காலத்தாலையும் அடைப்பட்ட காட்சி. அந்த காட்சியில மிகவும் ஜடமா இருக்கிற கல்லும் இருக்கலாம், மலைகளும் இருக்கலாம், வானமும் இருக்கலாம், வெற்று வெற்றிடமும் இருக்கலாம். ஐந்தறிவு பிராணிகள், மனம் கொண்ட ஆறாவது அறிவு கொண்ட மனிதனும் அதில் இருக்கலாம். இதுல முக்கியமா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தேசத்தாலையும் ஒரு இடத்தாலையும் காலத்தாலையும் ஒரு காட்சி அமையுது. இப்போ நான்ற இந்த அமைப்பு வந்து ஒரு உடல் ரூபமா ஒரு லொக்கேஷனலா இந்த பூமியில உடலா இருக்கேன். உள்ள என்னுடைய மனத்துல எழுகின்ற ஒரு எண்ணமோ அது ஒரு ஒலி, ஒரு வடிவம். அந்த வடிவம் ஒரு இடத்த மனத்துல இருக்கிற ஆகாசத்துல பிடிச்சிட்டு இருக்கு. மன ஆகாசத்துல ஒரு எல்லையை கொண்டு அது தோன்றி மறையிறது வந்து ஒரு காலத்துக்கு உட்பட்டு ஒரு இடத்தையும் தன்னுடைய அஸ்திவாரமா வைத்துக்கொண்டு காலம்னு சொல்லப்படுற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு எழும்பி விழுறதுன்னு வச்சுக்கோங்க. எதையோ ஒன்று ஒன்றை பற்றிய யோசனை, எதையோ எதையை பற்றியோ ஒரு நாட்டம், அது எழும்பி விழுகிறது. அது ஒரு இடத்தில் ஒரு எழுச்சி. அது அந்த இடத்துல அதற்கு முன்னால ஒன்றும் இல்லை, அமைதி சுரூபமா இருந்தது என் மனம். இப்போ எழுந்து விழுந்திருக்கு. ஒரு இடத்துல ஒரு காட்சியா உருவமா வந்து ஸோ இடரூபமாகவும் இருக்கிறது. காலம் எழும்பும் போது ஒரு பர்டிகுலர் தருணத்துல எழும்பி சிறிது க்ஷணங்கள் இருந்து மறையுது. இதை தான் வந்து ஸ்பேஷியோ டெம்பரல் ரியாலிட்டின்றாங்க. இப்போ அனைத்து மதங்களுமே வந்து நல்ல குணங்களையும் வர்ச்சூஸ்ன்னு சொல்லப்படுற சத்குணங்களையும் வளர்த்துக்கணும், மனத்தை ஆராயணும், தன்னையே கடக்கணும், உள் கடக்கணும், எண்ணங்களை நிறுத்து, எண்ணங்கள் எண்ணங்களை உதியாமல் தடு, யோக சித்த விருத்தி நிரோதகன்னு பதஞ்சலி மகரிஷி எடுத்த எடுப்பிலேயே யோகம்னு சொல்லப்படுற ஏதோ ஒரு தன்மை, பிரிந்து வந்த தன்மை தன்னுடைய சுரூபத்துல போய் கலக்கிறதுக்கு தடையே எண்ணங்கள் தான். அதை உதியாமல் நிறுத்து, பிளாக் the thoughts அப்படின்றார். எல்லா மகான்களும் ஞானிகளும் அவர்களுடைய ஆழ்ந்த சத்சங்கங்களுக்குள்ளெல்லாம் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா அவங்க சொல்றது எல்லாமே இந்த மனிதன்கிட்ட இருக்கிறது ஒரே மீடியம் வந்து எண்ண ஓட்டங்கள் தான். எண்ண ஓட்டங்கள் மூலமாக தான் அவன் அத்தனை வினைச்சொல்களையும் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை உள்ளுக்குள்ள யோசனை மயமாக தேடுதல், நிராகரித்தல், நாடுதல், விவகரித்தல், களிப்புறுதல், துக்கமுறுதல், வெற்றியை தேடி ஓடுதல் அப்படின்னு பலவிதமான எல்லாமே வினைகள், எல்லா வினை சொற்கள். ஒரு ஒரு பர்டிகுலர் தருணத்துல எந்த ஒரு மனிதனுமே ஏதோ ஒரு நாட்டம் மேலிட்டு அந்த உடலாக தன்னை பாவித்து அந்த வேலையில அந்த மனம் ஈடுபட்டு அதை நோக்கி ஐம்புலன்கள்னு சொல்லப்படுற ஞான இந்திரியங்களையும் உடலையும் இயக்கி கொண்டு அந்த நாட்டம் மேலிட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. மொத்தத்துல எண்ணங்கள் தான், எண்ணங்கள்ன்ற வடிகால் மூலமா தான் அனைத்து